ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். துலா லக்கணம் துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு ராகு திசையில் குரு புத்தி என்ற பதிவு தான். இந்த பதிவானது உங்கள் லக்கணத்தை எண்ணி வர ஆறாம் ராசியான ஆறாம் பாகமான மீன ராசின்னு பதிவாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மீன ராசி என்ன நட்ச சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர சாரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க பதிவாகும். ஓகேங்களா? இந்த பதிவானது நாங்கள் துலா லக்கணம் துலா ராசிக்காக பதிவு நாங்கள் பார்க்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. துலா லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு ராகு திசை குரு புத்தி நடக்குமானால் இந்த லக்கண பாவக ரீதியாக நீங்கள் அது பலன் அப்படியே பார்த்தாலும் 100% உங்களுக்கு பலன் சிறப்பாக உங்களுக்கு ஒத்து வருங்க. நீங்கள் சிறப்பாக பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பற்றி எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா, இதில் ராகு திசை புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3 குடியும் 6 குடியும் புத்தி. ஓகேங்களா? இப்போ உங்களை அதாவது பார்த்தீங்கன்னா இது எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, ராகு திசையானது 18 ஆண்டு காலம் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ ராகு திசையில் குரு புத்தி எத்தனை ஆண்டு காலம் நம்ம செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா 2 வருடம் 3 மாதம் 6 நாட்கள் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களை லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறாம் இடமான ஆறாம் பாகமான ஆறாம் ராசியான மீன ராசி என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குங்க? அதாவது பார்த்தீங்கன்னா பூரட்டாதி 4ஆம் பாதம் இருக்கும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதம் இருக்கும், ரேவதி 1 2 3 4 பாதம் இருக்கும், மொத்தம் 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா பூரட்டாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதனாகிய குரு பகவான் அவர் சுயசேதத்தில் ஆட்சி பெற்று 3 கோடி 6 கோடி புத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ அது என்ன பலன் கொடுப்பாருன்னு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது ஆட்கள் போட்டு நம்ம வேலை வாய்ப்புகள் நம்ம நடத்தக்கூடிய வாய்ப்பு நடத்துவோம். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இடம் விட்டு இடம் மாறுறது. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் யாருக்கு ஜாமீன் போடுறது, யாருக்கு வக்காலத்து வாங்குறது, யாருக்கு முன்னே போய் நிற்கிறது, யாருக்கு வாக்குறுதி கொடுக்கறது, இதெல்லாம் வச்சிக்கூடாதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா யார்ட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வம்புழுக்கூடாது. வலி வேதனை பிரச்சனை வம்பு வழக்கு இதெல்லாம் வரும். அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எப்படி பார்த்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதோ ஒரு வடிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து புஷ்கர மாதம் வாங்குறதுனா பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இந்த 6ஆம் அதிபதி உங்களை நவாம்சத்தில் உச்சமாக இருப்பார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒன்று கடன், நம்ம கடன் வம்பு வழக்கு வேதனை வலிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உண்மையிலே சொல்கிறேன் இது ஓவராக தாங்க இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துலாம் லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாவி. ஓகேங்களா? அப்போ அந்த பாவியோட வந்து 6 கோடி வலுத்தங்க உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா ஆட்சி பெற்று உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு வலி வேதனை பிரச்சனை வம்பு வழக்குகள் கட்டாய வருமானம் கண்டிப்பாக வரும். எதிரிகள் புதுசாக முளைப்பாங்க. எதிரிகளை நம்ம வெல்ல முடியுமா? எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு நம்மளுக்கு எதிர்த்து போராடக்கூடிய சக்தி நம்மளுக்கு கிடைக்காதுங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி காலகட்டங்களில் எதுலையும் பொறுமையாக நிதானமாக சிந்திச்சு செயல்படுறது நம்மளுக்கு காரி சித்தியமாகும். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பின்னி சூனி ஏவல் மந்திரத்தை தேடி போகிறது. ஓகேங்களா? சிலர் பார்த்தீங்கன்னா பின்னி சூனி ஏவல் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இதே தொழிலாக பண்ணிட்டு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக செயல்படுங்க. அத்தனை நம்மளுக்கு பாதகமாக நம்மளுக்கு அதை எதிர்முனையாக நம்மளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் நாம் எதுலேயுமே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த சாரத்துக்கு போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி சாரத்தில் உங்களுடைய குரு பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பாரு பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? 6 சம்மந்தப்படுது, 4 5 சம்மந்தப்பட்டு மேலே பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவம் சம்மந்தப்படுது, 4 5 சம்மந்தப்பட்டு அப்போ 6 3 நாங்கள் டபுளாக சம்மந்தப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளோட குழந்தைக்காக நம்ம கடன் வாங்குவோங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குழந்தை பிறப்புக்கு பார்த்தீங்கன்னா சிசேரியன் இந்த மாதிரி தான் ஆகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இல்லைன்னா இப்போ சுகப்பிரசவமாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கரெக்டான ஒரு அமைப்பில் பொசிஷனில் பிறக்காது. அதுக்குண்டான செலவு நம்ம பண்ணுறது. அப்போ குழந்தைக்கு படிப்புக்கு செலவு பண்ணுறது, குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு உடம்பு நலனுக்காக செலவு பண்ணுறது, ஒரு ஆப்ரேஷன் செலவு பண்ணுறது, இந்த மாதிரிலாம் வரும். அப்போ குழந்தைங்க பார்த்தீங்கன்னா மேட்சான குழந்தைங்களா இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க. அந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணுறதை செலவு பண்ணுறது. அப்போ வண்டி வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வாகனம் இதெல்லாம் திருட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ நம்ம சூதனமாக கொஞ்சம் நிதானமாக இருந்தோம், எப்பயும் கண்காணிப்போடு இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வண்டி வாகனத்து மேலே பார்த்தீங்கன்னா கடன் வாங்குறது, ஓகேங்களா, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்போ தாய்க்கு மருத்துவம் பார்க்குறது. அப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு வருமானம் கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்கும். அப்போ இடம் விட்டு இடம் மாறுறது, நம்மளோட முயற்சி ஸ்தானம், நம்மளோட முயற்சி வீரியமாக செயல்படுறது. அப்போ அது மூலியமாக நம்மளுக்கு சின்ன சின்ன இக்குகள் வர்றது, சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றது, இத்தனையும் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் பார்த்து சூதானமாக நம்ம செயல்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, உயர் படிப்பு, இந்த மாதிரி இதில் இதுக்கு விரயம் பண்ணுறது, செலவு பண்ணுறது அத்தனை பார்த்து உஷாராக இருக்கணுங்களா. நம்ம ஏமாற்றிடுவாங்க. எதிரி கூடயே இருப்பான், நம்மளுக்கு தெரியாது. அப்போ வேலையாட்கள் நம்மளுக்கு வந்து சாதகமாக இருப்பாங்க, சாதகமாக இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை பார்த்து உஷார் சோதனமாக செயல்படணுங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ரேவதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் குரு பகவான் வந்து என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல 6 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ அந்த 6 சம்மந்தப்பட்டு உங்களுக்கு இந்த இடத்துல என்னென்னா 9 12 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 சம்மந்தப்பட்டு 6ஆம் பாவம் சம்மந்தப்பட்டு 9 12 சம்மந்தப்படுறாங்க. அப்போ 6 டபுளாக சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா தூரத்து பயணம். அப்போ நாம் வந்து இந்த மாதிரி காலகட்டங்களில் வேலைக்கே போனாலும் பார்த்தீங்கன்னாக்கா தூரமாக தாங்க வேலைக்கு போவோம். அவள் ஊர் விட்டு ஊர், அதாவது ட்ராவல் பண்ணுவோம். நம்மளோட உழைப்பு நம்மளோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை ஒரு விரயம் பண்ணுவோம். ஓகேங்களா? அப்போ காசு விரயம், நம்ம உடல் உழைப்பு விரயம், எல்லாம் விரயத்தை பண்ணி தான் நம்ம என்ன பண்ணுவோங்க, ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், இடமாற்றமாக இருக்கட்டும், எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆன்மீக கோயில் வழிபாடாக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய முதலீடு போட்டால் சாவணம் தான் நம்ம வேலைக்கு போவோம். அப்போ ஊருக்குள்ளே பெரிய மனுஷன் சிபாரிசு நம்ம ஒரு வேலைக்கு போவோம். அப்போ இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒன்றும் பாயிண்ட் அப் என்ன கிடைக்குனாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப் நம்ம கற்றுக்கிட்டு வருவோம். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு வாத்தியாராக இருக்கிறவங்க, ஓகேங்களா, ஒரு போதிக்கிற ஒரு ஆசிரியர், அதே மாதிரி ஒரு ஜோதிடம் கற்றுக் கொடுக்குற ஆசிரியர், இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அப்பில் இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜோதிடம் கற்றுக்கிட்டவங்க, அது ஒரு தொழிலாக பிழப்ப நடத்துகிறவங்க, இவங்களாம் பார்த்தீங்கன்னா ஊரு விட்டு ஊர் தூரமாக போய் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல ஒரு வருவாயும் ஒரு சிறப்பு அம்சம் வரக்கூடிய ஆற்றல் ஏற்படுங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, 15 மணி சிறப்பு போகலாங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமா சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டம் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.